திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ எழிலார் குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்சமயம் பொம்மைகள் போடும் வேலை ஆரம்பிக்கப்பட உள்ளது. இத்திருப்பணி பொம்மைகள் போடுவதற்கு நிதியுதவி இல்லாமல் வேலை தொய்வடைந்து உள்ளது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றவர் சடையும் அண்ணல் கண்ணுதல் பாதம் தன்னை மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்த எம்பும்மார் கற்றறிவு இல்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே, அம்மனாம் அஞ்சுமாறே. ஈசனே, புற்றில் வாழும் பாம்புக்கும் அஞ்ச மாட்டேன், பொய்யர்தம் சொல்லுக்கும் அஞ்ச மாட்டேன், நெற்றிக்கண்ணினிடம் பற்றில்லாதவரைக் கண்டால் மட்டுமே அஞ்சுவேன். ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை.